அண்ட் இந்த போட்டி பாத்தீங்கன்னா Haryana ஸ்டீலர்ஸ்க்கும் பெங்களூரு புல்ஸ்க்கும் இடையில நடக்க போகுது. வினய் உள்ள வந்திருக்காருங்க முதல் ரெய்டுக்கு. காமெண்ட்ரி பாக்ஸ்ல வந்திருக்கிறது TN Raghu மற்றும் விஷ்ணு ஹரிஹரன். வாங்க வருக. நீங்க ப்ரெடிக்ஷன்ஸும் சீக்கிரம் கொடுத்துருங்க முதல் 10 நிமிஷத்துக்கு.
வணக்கம்க்கா. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் டைம் வரும்.
இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், கரெக்டா சொல்லுங்க.
சரி, நம்ம பெங்களூரு புல்ஸ் சார்பா சொன்னோம் இல்லையா?
என்னன்னா இப்பதான் பெங்களூரு புல்ஸ்னால ஒரு ஆல் அவுட் அட்டாக்கு போக முடியும். ஏன்னா Haryana ஸ்டீலர்ஸ் போன மேட்ச் ஒரு மிகப்பெரிய தோல்வியை தழுவிட்டு வராங்க. ஆனா அங்க டிஃபென்ஸ்ல பாயிண்ட் எடுத்திருக்காங்களா? எஸ், மிட் லைனை தாண்டி விரல் போக விடாம அருமையான ஒரு டாக்கிள். அக்ஷித், யங்ஸ்டர் அக்ஷித் முதல் ரைட் அவுட்டே இருக்காரு.
எங்க சோ நியர் எட் சோ ஃபாருங்க. ஆல்மோஸ்ட் தொட்டுட்டாரு அவர். மிட் லைனை ஸ்ட்ரெச் பண்ணி விரட்டினாரு. அதுக்கப்புறம் போனஸ் போட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமா, போனஸ் வந்திருக்கு.
உடனே அட்டம் பண்ணாருங்க, பாராட்டணும். பாருங்க எப்படியெல்லாம் மடக்கி வச்சிருக்காங்க, பிரெட்சல் மாதிரி மடக்கி இருக்காங்க.
கலைச்சு போட்டுக்கிட்டே இருக்காருங்க ரைடர்ஸ். ஒரு 7 ரைடர்ஸை பயன்படுத்தியிருக்காரு. ஜெய்பகவான் ஒரு போட்டிக்கு அக்ஷித், அப்புறம் சுஷில், அப்படியே மாத்தி மாத்தி அந்த சீட்டு கட்டை கலைச்சு போடுற மாதிரி போடுறாரு. அதுல யாருக்குமே கான்ஃபிடன்ஸ் வரலீங்க. இடையில பர்தீப்பை உட்கார வச்சாரு.
முதல்ல வினய் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாரு, பார்த்தா இவன் சிவம் பட்டாரே ஆரம்பிச்சிட்டாரு.
40க்கு மேல டேக்கிள் பாயிண்ட்ஸ், அதுல வந்து 4 ஹைஃபை, 7 சூப்பர் டேக்கிள் தொட்டாராங்க. தொட்டா மாதிரி இருக்கா? கொஞ்சம் ஜெர்சி ஆடின மாதிரி இருக்கு எனக்கு. இருக்கு போய் பாருங்க விஷ்ணு. அப்புறம்னா
ஓகே, இது மேபி மச் பெட்டர். இந்த ஜெர்சியில் ஒரு வருடல் இருந்திருக்கா இல்லாத மாதிரி தான் தெரியுது எனக்கு. டிஎன்ஆர் சக்சஸ்ஃபுல்னா raider out.
Okay. Review successful. Number, you are out. 1 point. Bengaluru Bulls, number 1 out.
அந்த இடத்துல Review successful, raider out.
Raider out. Captain, you retain your review.
அதாவது சிவம் பட்டாரே அவுட்டு அப்படின்னு தான் அந்த எக்ஸ்பிரஷன்ல சொல்லி காட்டினாரு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அபர்ணா மேம் சொன்ன மாதிரி துண்டு தான் போல. ஆஸ் ஆஃப் ஆல் I'm all, அதாவது நான் அவரும் பெங்களூரு ஃபேன், ஆனா பெங்களூரு டீம் ஸ்ட்ரென்த் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதை படிக்கும் போதே அந்த மாதிரியான ஒரு காட்சி தான் நம்ம பார்க்கிறோம்.
ஜனா ஒரு பட்டு துண்டு வாங்கி அனுப்புங்க, பார்சல் பண்ணுங்க. தள்ள போட்டுக்கிறேனா. என்னை பொறுத்த வரைக்கும் ரந்தீர் வந்து, அதாவது பெங்களூரு புல்ஸ் கோச் வந்து அந்த யூத்தை நம்பி இருக்கணும். ஓகே, ஜெய் பகவான், அக்ஷித், சுஷீல் இவங்க நம்மளோட ரைடர்ஸா இருக்கலாம்னு முடிவு பண்ணி அவங்க நம்பி இருக்கலாம். இங்க வினய டேஷ் பண்ணி வெளில அமைச்சிருக்காங்க Bengaluru Bulls. Not bad at all.
மிக முக்கியமான ஒரு தருணம் இதுதான். ஏன்னா Vinay star raider, primary raider, ரொம்ப டீப்பா போய் ஒரு பெரிய கிக் ட்ரை பண்ணாரு. அந்த சமயத்துல நிதின் ராவலோட பர்ஃபெக்ட் டைமிங் அந்த டேக்கிள்ல வெளியே அனுப்பியிருக்காங்க. 4-6. அதாவது என்னதான் நீங்க பின்தங்கி இருந்தாலும் ஆட்டத்தோட எந்த ஃபேஸ்ல வேணாலும் திரும்ப வரலாம். இங்க டேஷ், எஸ், எனக்கு தெரிஞ்சு ஈச் ஒன் போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச டேஷ் பண்ணும் பொழுது டிஃபெண்டரும் அவுட் ஆஃப் பவுன்ஸ் போனாரோ?
சன்னி ஷெராவத் அதை அட்டம் பண்ணாருங்க அந்த பிளாக். இன்ஃபேக்ட் டேஷ், ஆனா வெளியில போயிருக்காரா, காத்துல இருந்திருக்கு போல.
சஞ்சய்ங்க அங்க ஹரியானா ஸ்டீலர்ஸோடைய ரைட் கவர் அவருடைய கால் வெளில போன மாதிரி இருந்ததுன்னு விஷ்ணு சொன்னார். நானும் அதான் நினைக்கிறேன்.
Bengaluru Bulls 1 point Haryana Steelers.
6-11 Bengaluru எப்படியாவது ஆல் அவுட் தவிர்க்கணும். இதுவரையும் தவிர்த்தாங்க. இங்கே ஷாட்லு இல்லாம பாயிண்ட் இருக்கு. அப்பா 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 அப்பா, என்ன பாயிண்ட்டுங்க இது! உள்ள இருக்கிற ரெண்டு பேரையும் அடிச்சு தம்சம் பண்ணி ஷாட்லு முழுசா ரெய்டரா மாறத பார்.
இதுக்காக தாங்க அவரை நம்ம ஷோ ஸ்டாப்பர்னு சொல்றோம்.
பட் இங்க வந்து சூப்பர்பான டேக்கிள் செஞ்சிருக்காங்க ஹர்தீப்.
1 point Haryana Steelers.
Out ஆயிருக்காருங்க அக்ஷித். தப்பிச்சிடுவாருன்னு நினைச்சோம், ஆனா காலை வசமா கொடுத்துட்டதுனால சிக்கிக்கிட்டாரு. கீழே போயிருந்தா கூட அழகா பிடிச்சாருங்க ஹர்தீப். சிறப்பு சப்ஸ்டியூட் வந்து பின்னிட்டாருங்க.
நவீன் உள்ள வந்திருக்காரு. இதுவரையும் பாயிண்ட் எடுக்கல. ஆனா இங்க பாயிண்ட் எடுக்காம போகவும் முடியாது. மன்பிரீத் ரொம்ப கூர்மையா கவனிக்கிறாரு. ஆஹா, அந்த இடத்துல நிதின் ராவலோட கைதான் உங்க இருக்கு. அற்புதமான ஆங்கிள் ஹோல்ட் பெஞ்சுக்கு போயிருக்கார் நவீன்.
கலக்குறாருங்க. மூணாவது டேக்கிள் பாயிண்ட். பெங்களூருவோட லோன் ஸ்பார்க் அப்படின்னா நீங்க வந்து நிதின் ராவலை தான் சொல்லலாம். எல்லா சீசனோட இந்த சீசன்ல கலக்கியிருக்காரு.
ஒரு மல்டிபிள் பாயிண்ட் ரேட் இந்த மேட்ச்ல எடுத்தாங்கன்னா ஆட்டத்துக்குள்ள வரலாம். அதுக்கான வாய்ப்பு உண்டு. ஷாட்லு இருக்கும் போது பாயிண்ட் எடுக்கிறது சுலபம் கிடையாது. என்ன செய்ய போறார் ஜெய் பகவான்? ஓ, எடுத்திருக்காரு. அந்த வேகம் தான் அங்க தேவைப்பட்டது. அந்த வேகம் கொடுத்திருக்காரு. ஷாட்லு மேல கிக்கு கிக்கு போட்டு உடனே வேகமா திரும்ப போய் பாயிண்டோட போறது ஜெய் பகவான்.
நல்ல ரைடு, பாராட்டி ஆகணும் ஜெய் பகவானை. ஏன்னா ஷார்லு மாதிரி ஒரு பிளேயரை வெரைட்டி பாயிண்ட் எடுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. அவருடைய ஸ்ட்ரென்த்தை பாருங்களேன், தைஸ்லாம் பாருங்க, ஒரு கிரனைட் மாதிரி இருக்குது.
ஆனா மக்களே, பெங்களூரு புல்ஸ் இருக்கட்டும், இங்க தலைவாசினி அடுத்த 3 போட்டிகள் யூபி யோதாஸை தொடர்ச்சியாக 2 முறை சந்திச்சதுக்கு அப்புறம் இந்த ஹரியானா ஸ்டீலர்ஸை சந்திக்க போறாங்க. அண்ட் பெங்களூரு புல்ஸ் டிஃபென்ஸ் கை ஓங்கி இருக்கு. ஆல் அவுட் ஆன அணி ஆல் அவுட் நிகழ்த்த தயாரா இருக்காங்க. விகாஸ் யாதவ் சப்ஸ்டிடியூஷன்ல வந்தாரு, பாயிண்ட் எடுக்காம போறாரு.
ஆல் அவுட்டும் வந்துருச்சுங்க, வரப்போகுது. ஏப்பா சீக்கிரம் முடிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சட்டு புட்டுன்னு முடிச்சிட்டு வாங்க. கை கொடுத்துருவாரு ராகுல் சித்பால். நான் எந்த நேரத்துல சொன்னேனோ ஹரியானா ஸ்டீலர்ஸ் லுக் அன்ஸ்டாப்பபிள்னு, அதுல இருந்து பாயிண்டா எடுத்துக்கிட்டு இருக்காங்க பெங்களூரு புல்ஸ். இங்க ஆல் அவுட்.
எஸ், இது ஒரு நம்பிக்கை. இந்த ஒரு நம்பிக்கை தான் தேவை பெங்களூரு புல்ஸுக்கு.
வினய், விஜய் மாலிக் இவங்கெல்லாம் வந்து அந்த கபடி ஐக்கியூ அதிகம் உள்ள பிளேயர்ஸ்ன்னு சொல்லலாம். நான் சுரேந்தர் கில்லியும் அந்த லிஸ்ட்ல வச்சிருப்பேன். ஆனால் இப்படிலாம் பாயிண்ட் கொடுத்தா என்னங்க அர்த்தம்? ஈஸி பாயிண்ட் ஓசி பாயிண்ட் கொடுக்குறாங்களே பெங்களூரு புல்ஸ். கிடைச்ச மொமெண்டத்தை எழுந்துட்டாங்க. யாரு? நம்ம பொன் பார்த்திபன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
இங்க டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும் பெங்களூரு புல்ஸ். கொஞ்சம் கொஞ்சமா இந்த செகண்ட் ஹாஃப்ல ஒரு மொமெண்டம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அண்ட் செகண்ட் ஹாஃப்ல நல்லா ஆரம்பிச்சிருக்காங்க. அதை அப்படியே தக்க வைக்கிற போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. போனஸ் ட்ரை பண்ணலாம். மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறார். அருமையான ரெய்ட், பட் அதை விட அருமையான டிஃபென்ஸ். மிட் லைனுக்கு பக்கத்துல தைரியமா அந்த இடத்துல ஒரு பிளாக்க போட்டு சஞ்சய் அவரோட கெத்த காட்டியிருக்காரு. என்ன டாக்கிளுங்க இது!
நல்ல முயற்சி செஞ்சாரு ஜெய் பகவான். இங்க பாக்குறீங்க, பாடியும் புல்டோசர் மாதிரி இருக்கு. அங்க பாருங்களேன், இதுதாங்க Haryana. அங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அதாவது ஒரு இனிப்பு பண்டம் இருந்தா எறும்பு போகும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சுத்தி வளைச்சிட்டாங்க.
டூ ஆர் டை பாயிண்ட் எடுக்கலாம் ஈஸியாக. 4 டிஃபெண்டர்ஸ் தான் களத்துல எடுத்திருக்காங்க. பாஞ்சிருக்கு. என்ன டாக்கிளுக்கு இது! அப்பா பர்தீக் என்ன பாயிண்ட், அப்படியே உட்கார்ந்தாரு அவர் மேல.
பாஞ்சிட்டாருங்க. அப்படியே தீயா வேலை செஞ்சாரு பர்த்திக். அங்க பாக்குறீங்க, சிவம் பட்டாரு எப்படி அவுட் ஆக்குனாரு, கொஞ்சம் அசந்தாரு. ஏங்க ரியாக்ஷன் டைமே கிடையாது. இன் பொசிஷன்ல இருந்து பாஞ்சாரு. ஆப்போசிட் சைட்ல வந்தா கூட பரவாயில்ல. Brilliant Partheek. Crunch time for Bengaluru Bulls. Akshit தான் போறாரு. போனஸ் இருக்குது. டூவாடைக்கு எப்போதுமே அக்ஷித் தான் அனுப்புறாங்க. அல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் வராரோ,
அதுதான் ஒரு காரணமா இருக்கணும் அப்படின்னாரு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு பர்தீப் நர்வால் களத்தில் இருக்கும்போது அவர்தான் அந்த ஒரு பொறுப்பு எடுக்கணும். போன மேட்ச் நம்ம பார்த்தோம் விஜய் மாலிக் செமையான பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர் எடுத்தார். அப்படி இங்க ஒரு பாயிண்ட் யாவது எடுக்கணும். ஷாட்லு அவசரப்பட்டாரே. ஷாட்லு துண்டா போய் அவசரப்பட்டு தன்னோட பாயிண்டை இழந்து அக்ஷித்துக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
அன்கேரக்டரிஸ்டிக் எரருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு கட்டான் டேக்கெல்லாம் பண்ணவே மாட்டார் அவரு. பிடிச்சா பேக் ஹோல்டு. இது என்னது ஒரு கட்டிப்பிடி வைத்தியம் பண்ண போன மாதிரி இருந்தது. Easy point for Akshit. இங்க ராப் சூப்பர் டேக்கிள் இருந்திருக்கு.
ராஃப் சூப்பர் டாக்கிள்ல 2 புள்ளிகள் வரும். பெங்களூரு புல்ஸ் ஆல் அவுட்டை தவிர்க்கிறாங்க. அண்ட் முக்கியமா மேன் இன் ஃபார்ம் வினய பெஞ்சுக்கு அனுப்புறாங்க. தேவையான பாயிண்ட்ஸ் பெங்களூரு புல்ஸுக்கு.
ஜத்தின் அப்படின்னு ஒரு புதுசா ஒரு சப்ஸ்டியூட் வந்திருந்தாரு. அவர் தான் அந்த சூப்பர் டேக்கில் நிகழ்த்தினாரு. ஜெய் பகவான் என்ன செய்ய போறாரு? போனஸ் இருக்குது.
டாக்கிள், அருமையான டாக்கிள். ரெண்டு பக்கமும் டிஃபென்ஸோட கைதான் ஓங்கி இருக்கு. டுவாடையில டிஃபெண்டர்ஸ் கெத்த காட்டிருக்காங்க. ஜெர்சி நம்பர் 6 போட்ட ஜெய் பகவான் பெஞ்சில்
கார்னர் டிஃபெண்டர்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, கடுப்பாயிட்டாரு ஷாத்லு. நான் இருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இரண்டாவது டேக்கிள் புள்ளி.
தோணுது. இங்க சூப்பர் டாக்கிள் சுச்சுவேஷன் டுவாடை வேற. போன வாட்டி அவுட் ஆனார் வினய், இந்த வாட்டி பாயிண்டோட போவாரா? எப்பயுமே கஷ்டம். எஸ்பெஷலி நிதின் ராவல் பக்கம் நீங்க டாக்கிள் பண்ண நினைச்சேன், ஆனா அங்கதான் போயிருக்காரு. நிதின் ராவல் பக்கம் போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு வினய். அவரை தொட்டு அவுட் பண்றாரு டுவாடையில. பெங்களூரு புல்ஸுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கு சீசன். இங்க ஆல் அவுட்டை தவிர்க்கணுன்ற கட்டாயம் உள்ள வந்திருக்கிற ரேடர் சப்ஸ்டிடியூஷன்ல வந்த பங்கஜ் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அவுட் ஆயிருக்காரு. இதுவரையும் பாயிண்ட் எடுக்கல. ஆனா இந்த வாட்டி பாயிண்ட் எடுத்திருக்கேன்றது கான்பிடண்டா சொல்றாரு.
என்னை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு, நம்ம ராஜகுரு மாதிரி யங் கோச்சஸ் ப்ரோ கபடி லீக்ல இருக்கணும். அவங்களுக்கு தான் அந்த ஃப்ரெஷ் ஐடியாஸ் இருக்கும். PKL விளையாடின அனுபவம் இருக்குது. மாடர்ன் ஃபிட்னஸ் டெக்னிக்ஸ் தெரியும். அதிகமாக எக்ஸர்ட் பண்ண மாட்டாங்க பிளேயர்ஸை. எப்போ பாரு விளையாட விளையாடுன்னு சொல்ல மாட்டாங்க. தேவையான நேரத்தில் ரெஸ்ட் கொடுப்பாங்க.
ராஜகுரு மாதிரி ஆட்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கணுங்க.
நிச்சயமா பெங்களூர்ல பல வருஷம் இருந்திருக்காரு கூட. இங்க மறுபடியும் ஜெயதீப் ஒரு பாயிண்ட்டை இழக்கிறாரு. அவரும் அந்த சீக்கிரமா அந்த ஹைஃபை எடுக்கணும்னு யோசிக்கிறாரோ, ஏன்னா 3 பாயிண்ட் இருக்காரு இப்போதைக்கு.
மச் அடோ அபவுட் நத்திங் அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் பழைய பேர்ல தாங்க ஆடிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவரோட ஃபார்ம் என்னங்கிறத பார்க்கணும். இங்க அக்ஷித் பாயிண்ட் எடுத்தாரு, அதுக்கப்புறம் யாரும் லிங்க் பண்ணிட்டு போனாங்க. யாருக்காவது இன்ஜுரியா? ஓ,
இதுக்கு ஒரு சொல்யூஷன் சீக்கிரமாவே கண்டுபிடிக்கணும். மேபி ரிகவரியிலையோ இல்ல ட்ரைனிங் மெத்தட்ஸ்லயோ. இங்க டுவாடா ஈஸி பாயிண்ட், இது easy picking for Vinay. Super 10 எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் முழுசா ருத்ரதாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்காரு. என்ன பிளேயர், என்ன ரைடர்,
வேற லெவலுங்க. அவரு குயிக்கா செய்வாரு, சரியான நேரத்துக்கு செய்வாரு, அழகா ஸ்லைட் பண்ணிட்டு போறாரு.
And Bengaluru Bulls story of the season அதுதான் இந்த மேட்ச்லையும் பார்க்குறோம். என்ன டாக்கிள் பண்ணிருக்காரா? ஓ, சப்போர்ட்டுக்கு வந்தா கிடைச்சிருந்திருக்கும். ஷார்ட்லு ஏதாவது யோசிச்சிருந்திருப்பாரு வந்திருக்கலாமேனு. ஆனா என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருப்பாரு மன்பிரீத் தாஸ், டிஃபென்ஸுக்கு ஒருத்தங்க போனா போதும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். அதனாலதான் யாருமே சப்போர்ட்டுக்கு வரல. ஸோ போனஸ் +1 ஷார்ட்லோட வருத்த பாருங்க. எல்லா வேலையும் சிறப்பாக செஞ்சாருங்க.
என்னப்பா நாங்க கட்டி பிடிச்சி புரண்டுகிட்டு இருக்க, நீங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா செம்ம டாக்கிலா இருக்குங்க. அதாவது பஸ்தமி வந்து அந்த பெங்கால் வாரியர்ஸோட ஒரு பிடிச்சாரு, நபிபக்ஷ பிடிச்சார்ல, அந்த மாதிரிங்க அது. புல்ஸோட ஒரே டார்கெட் இந்த போட்டியிலேருந்து நம்ம வெறுங்கையோட போகக்கூடாது. ஒரு பாயிண்ட், 7 7க்கு குறைவான புள்ளிகளை தோத்தா ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதுதான் அவங்களோட கன்சலேஷன்.
ஏன்னா இப்போ ஒரு பாயிண்ட்டுக்கெல்லாம் போக வேண்டிய அணி வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு 10வது இடம் வரையும் இருக்கிற அணிகளுக்கு அந்த ஒரு வாய்ப்பு இருக்கு, அவுட் சைட் சான்ஸ் இருக்கு. அப்படின் போது நீங்க அவங்க அந்த டீம்ஸுக்கு சொன்னா ஓகே. இப்போ பெங்களூரு புல்ஸுக்கு ஒரு பாயிண்ட் இருந்தானே இல்லாட்டி என்ன?
எக்ஸாக்ட்லி, பருத்தி மூட்டை குடன்ல இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஆனா வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு வந்து இது ஒரு பிரிக் விக்டரின்னு சொல்லுவாங்கல்ல, அதுங்க.
அஃப்கோர்ஸ் இந்த வின்னுக்கு அப்புறம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டாப் ஸ்பாட்டுக்கு வந்துருவாங்க. ஒரு 40 நிமிஷமா தெலுங்கு டைட்டன்ஸ் டேபிள் டாப்பர்ஸா இருந்தாங்க. ஆனா திரும்ப அந்த ஸ்பாட்டுக்கு வருவது ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணி. ஆனா தெலுங்கு டைட்டன்ஸோட ஒரு விஷயம் பாருங்களேன், ரெண்டாவது இடத்துல இருந்தாலும் ஸ்கோர் டிஃபரன்ஸ் -14 இருக்கு.
Exactly, long way to go. அவங்களுக்கு it's not going to be easy. போட்டி முடிவுக்கு வந்திருக்குதுங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்கிறாங்க. அதுவும் டாப் ஆஃப் the table போயிருக்கிறாங்க. போன மேட்ச்ல ஜெயிச்ச தெலுங்கு டைட்டன்ஸ் டாப்புக்கு போனாங்க. அவங்கள டாப்பில் பண்ணிட்டு இப்ப நம்பர் 1 இடத்துல இருக்கிறது ஷாத்லுடைய Haryana Steelers. What a team. ஆனா இன்னைக்கு இந்த வெற்றியில ஒரு சிறிய வருத்தமான விஷயம் என்னன்னா, கேப்டன் ஜெய்தீப் இன்ஜுரி ஆகி வெளியில போயிருக்கிறாரு. அதுதான் இந்த பிளேயர்ஸ் மனசுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன்.
Absolutely dear Arbon, what a performance Haryana Steelers. ஒரு 40 நிமிஷம் இரண்டாவது இடத்துல தள்ளப்பட்டாங்க. பட் இந்த ஒரு வெற்றியுடன் திரும்ப அந்த டாப் ஆஃப் the டேபிள்ல வந்திருக்காங்க. ஆக மொத்தம் 32 புள்ளிகள்ல ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த மேட்சை முடிச்சிருக்காங்க. பெங்களூரு புல்ஸ் மற்றும் ஒரு தோல்வி, 26-32 அப்படின்ற வித்தியாசத்துல ஆட்டத்தை இழந்திருக்காங்க பெங்களூரு புல்ஸ் அணி.